மறத்தல் தகுமோ? ஜூலை 26, பிப்ரவரி 14 காதலர் தினம் என்று தெரிந்த இன்றைய இளைஞர்களில் எத்தனை பேருக்கு தெரியும் ஜூலை 26 கார்கில் போர் தினம் என்று? விருதுகள் வாங்கி வீட்டை நிரப்பலாம், பரிசுகள் பெற்று பந்தா காட்டலாம் என்று இவர்கள் எண்ணி இருக்க வாய்ப்பு இல்லை. எதிரியின் இருதய குருதியை எடுக்கலாம், அவன் தலை உருண்டிட அதை இங்கு உதைக்கலாம் என்று இவர்கள் எண்ணி இருக்கக்கூடும். மகாபாரத போர் கூட 18 நாட்கள் தான் நடந்தது. ஆனால் நம் பாரத போரோ 60 நாட்கள் நடந்தது. கார்கில் போரில் வீர மரணம் அடைந்த சரவணனின் அம்மா அமிர்தவள்ளியிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், உங்கள் மகன் இறந்து விட்டானே, உங்களுக்கு கவலையாக இல்லையா என்று கேட்டபோது அந்த புறநானூற்று வீரத்தாய் சொன்ன பதில் என்ன தெரியுமா? கவலையாக இருக்கிறது, ஆம், எனக்கு கவலையாக இருக்கிறது. ஆனால் என் மகன் இறந்து விட்டான் என்பதற்காக அல்ல, இந்திய ராணுவத்திற்கு அனுப்ப எனக்கு இன்னொரு ஆண்மகன் இல்லையே என்று கவலையாக இருக்கிறது என்று கண்ணீர் விட்டாளே அமிர்தவள்ளி. அதை நினைத்து பாருங்கள். கார்கில் போரில் வீர மரணம் அடைந்த ராணுவ வீரரின் மனைவி இப்படி எழுதுகிறாள், நீ உன்னை மட்டும் காதலிக்கிறேன், உன்னை மட்டும் காதலிக்கிறேன் என்று சொன்னது அத்துணையும் பொய். நீ என்னை மட்டும் காதலிக்கவில்லை, இந்த இந்திய மண்ணையும் தான் காதலித்திருக்கிறாய். நீ உனக்காக உயிரை விடுவேன், உனக்காக உயிரை விடுவேன் என்று சொன்னது அத்துணையும் பொய். நீ எனக்காக உன் உயிரை விடவில்லை, இந்த இந்திய மண்ணிற்காக உன் உயிரை விட்டிருக்கிறாய். அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் அதில் நான் உன் மனைவியாக பிறக்க வேண்டும், அதிலும் நீ ராணுவ வீரனாக இறக்க வேண்டும். உங்கள் தியாகங்களுக்கு எத்தனை எத்தனை தீ யாகங்கள் நடத்தினாலும் அது ஈடாகாது. புலியையே முரத்தால் அடித்து விரட்டிய மரபு பெண்கள் வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள் நீங்கள் என்பது விரட்டி அடித்த பூனைக்கு எப்படி தெரியும்? அன்னையை நினைவில் வைத்து அகில உலகையே அன்னையாய் காத்தவர்கள், தாயையும் தந்தையும் விட்டுவிட்டு தாய் நாட்டிற்காக வந்தவர்கள், நம்மை பாதுகாக்க எல்லையில் நின்றவர்கள், இந்தியாவிற்காக இயந்திரத்தை கையில் எடுத்தவர்கள், நெஞ்சிலே குண்டு அடிப்பட்ட போது கூட எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்று முன்னேறி சென்றாரே மேஜர் சரவணன். கார்கில் போரில் முக்கிய சின்னமாக விளங்கினாரே கேப்டன் விக்ரம் பாத்ரா. இந்தியாவின் முக்கியமான நிலப்பகுதியை கைப்பற்றுவதில் தனது வீரத்தை காட்டினாரே மகேந்திர சிங். தன்னுடைய வீரத்தால் எதிரிகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினாரே கேப்டன் சோரப் காலியா. நீங்கள் வீர மரணம் அடைந்து இந்த மண்ணில் விழவே இல்லை, எங்கள் மனதில் தான் விழுந்தீர்கள். எங்கள் மனம் உங்களுக்கு கல்லறையாகவில்லை, கருவறையாகியுள்ளது. மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் இன்று முதல் முதலிடம் நம் தாய்நாட்டை பாதுகாக்கும் ராணுவ வீரர்களுக்கே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இன்றைய தலைமுறை அறிந்து கொள்ளும் வண்ணம் கார்கில் போர் வீரர்களின் தியாக செயல் பாட புத்தகத்தில் இடம்பெற செய்ய வேண்டும். அதற்கு சங்கரா உதவ வேண்டும். நன்றி, வணக்கம்.